Vasaname Deva Prasanname நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. நேத்திய தினத்திலும் நம்ம தான் பிரச்சனைகளுக்கு காரணம், நம்மளா போய் தான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறா நம்ம செய்யறதுனால பிரச்சனையில மாட்டிக்கிறோம்னு சொல்லி நேற்று பார்த்தோம். இன்னைக்கும் கூட ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம பிரச்சனைகளுக்கு போகும் பொழுது ஆண்டவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாருன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆமாங்க, ஒரு பிரச்சனையில நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மளா இஷ்டத்துக்கு போய் நம்ம செய்த கிரியைகள்னாலதான் அந்த பிரச்சனை வந்தது. ஆனாலும் கூட கர்த்தர் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம போகும் பொழுது, நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பொழுது, ஐயோ என் பிள்ளை பிரச்சனையினால கஷ்டப்படுதேன்னு சொல்லி ஆண்டவர் உடனே நமக்கு இறங்கி அந்த பிரச்சனையை அதோட கூட அதுல இருந்து தப்பித்து கொள்ளும்படியான போக்கை, அதாவது வழியை நமக்கு உண்டாக்குவார். அதனால நான் பிரச்சனை, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, எனக்கு நிறைய சோதனை இருக்குன்னு சொல்லி கஷ்டப்படாதீங்க. ஆண்டவரிடத்துல அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான வழி இருக்குதுன்றதை மறந்துடாதீங்க. God bless you all.